நம்மில் எத்தனை பேருக்குத் தெரியும், ஒவ்வொரு நாளும் நாம் அறியாமலேயே செய்யும் சிறு சிறு பாவங்கள் மலை போல குவிந்து கொண்டிருக்கின்றன என்று? சில சமயங்களில் நாம் நினைத்துப் பார்க்காத சின்னஞ்சிறு தவறுகள் கூட நம்முடைய கணக்கு புத்தகத்தில் பதிவாகிக் கொண்டே இருக்கின்றன. இதை கேட்கும்போதே ஒருவித பயமும் கவலையும் மனதை ஆட்கொள்கிறதல்லவா? ஆனால் கவலைப்பட வேண்டாம் அன்பான சகோதர சகோதரிகளே. அந்த பாவச் சுமையை தினமும் ஐந்து நிமிடத்தில் இறக்கி வைக்க ஒரு அற்புதமான ஒரு அதிசய வழி இருக்கிறது. அதுதான் உளு. இந்த வீடியோவில் நீங்கள் உளு செய்யும்போது உங்கள் பாவங்கள் எப்படி மெல்ல மெல்ல கரைந்து போகின்றன, உங்கள் ஆன்மா எப்படி தூய்மை அடைகிறது, மேலும் இந்த எளிய செயல் நம் வாழ்க்கையில் ஏற்படுத்தும் ஆழமான மாற்றங்கள் என்னென்ன என்பதை நபிகளாரின் பொன்மொழிகளின் ஒளியிலும் நவீன அறிவியலின் பார்வையிலும் மிக விரிவாகக் காணப்போகிறீர்கள். இது வெறும் சுத்தம் செய்வது மட்டுமல்ல, இது ஒரு ஆன்மீகப் பயணம், ஒரு ஆரோக்கிய ரகசியம், நம் மறுமையின் ஒளி. வாங்க, இந்த அதிசய உலகிற்குள் செல்வோம். உளூவின் முதல் மிக முக்கியமான அதிசயம் என்ன தெரியுமா? அது நம் பாவங்களைக் கழுவும் ஒரு மந்திர நீர் போலச் செயல்படுகிறது என்பதுதான். நாம் ஒவ்வொரு உறுப்பையும் கழுவும்போது அந்த உறுப்பால் செய்யப்பட்ட பாவங்கள் சொட்டு சொட்டாக வெளியேறுகின்றன. இதை வெறும் கற்பனையாக நாம் கூறவில்லை. மாறாக நம் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக கூறியிருக்கிறார்கள். அவர்கள் கூறினார்கள், நீங்கள் உளூ செய்யும்போது, முகத்தை கழுவும்போது கண்களால் பார்த்த பாவங்கள் தண்ணீருடன் கரைந்து போகின்றன. கைகளை கழுவும்போது கைகளால் பிடித்த பாவங்கள் கரைகின்றன. கால்களை கழுவும்போது கால்களால் நடந்த பாவங்கள் நீங்குகின்றன. இது அபூதாவூத் ஹதீஸ். சற்று சிந்தித்துப் பாருங்கள். நாம் அறியாமல் கண்களால் பார்த்த தவறுகள், கைகளால் செய்த சிறு தவறுகள், கால்களால் சென்ற தவறான இடங்கள், இவை அனைத்தும் ஒரு சில நிமிடங்களில், ஒரு சில சொட்டு நீரில் நீங்கிவிடுகின்றன என்றால், இதைவிட பெரிய அருட்கொடை வேறு என்ன இருக்க முடியும்? இது வெறும் உடல் சுத்தமல்ல, ஆன்ம சுத்திகரிப்பு. ஒரு நாளைக்கு ஐந்து முறை நாம் தொழுகைக்காக உளு செய்கிறோம். அதாவது ஐந்து முறை இந்த அதிசயத்தை நாம் அனுபவிக்கிறோம். ஐந்து நேரம் உளு, ஐந்து முறை பாவங்களின் கழுவல். கணக்கிட்டுப் பாருங்கள். ஒரு நாளைக்கு ஐம்பது நூறு சிறு பாவங்கள் நம்மை விட்டு நீங்குகின்றன. ஒரு வாரத்தில் ஏழு நாட்கள், ஒரு மாதத்தில் முப்பது நாட்கள். இது ஒரு வருடத்தில் எண்ணிக்கையற்ற பாவங்கள். நம் வாழ்நாள் முழுதும் இத்தனை பாவங்கள் நீங்குகின்றன என்றால் நம் மறுமை எப்படி ஒளிமயமாக இருக்கும்?